நீ உள்ள வா.
ம் லேடிஸ் ஃபங்க்ஷன், நான் வந்து என்ன பண்ண போகிறேன்?
என்னப்பா இப்படி சொல்லிட்ட? நாளைக்கு நம்ம வீட்லயும் இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்ல?
Of course.
அப்போ உள்ள வந்து தெரிஞ்சுக்கோ.
Hi guys, welcome back to Dev Gene Official. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அஞ்சாம் மாதம் வளகாப்பு தாங்க பார்க்க போகிறோம். எங்களுக்கு வந்து அஞ்சாம் மாதம் வளகாப்பு யார் வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா, என் நாத்தனார் தான் வச்சுருந்தாங்க. ஸோ நாத்தனார் செய்முறைன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க தான் எனக்கு வச்சுருந்தாங்க. அவங்க வந்து என் வீட்டுக்காரோட அக்கா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்ததுமே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி டிசம்பர் ஈவினிங் வந்து த்ரீ ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணாங்க எனக்கு நலங்கு வச்சது.
தந்தை மகன் தூயாவின் பேராலே ஆமென். விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. அருளை பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். சமூக பிரயாணத்தை நம்புகிறேன், பாவ பொருத்தத்தை நம்புகிறேன், உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன், நிலை வாழ்வை நம்புகிறேன். ஆமேன். விண்ணுலகில் இருக்கின்ற தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். அவர் தம் தோள் வலிமையை காட்டியுள்ளார். உள்ளத்தில் செருக்குடன் சிந்திப்போரை சிதறடித்து வருகிறார். வலியோரை அரியணை என்று தூக்கி எறிந்து உள்ளார். தாழ்நிலையில் இருப்போரை உயர்
ப்ரேயர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் மாமியார் வந்து எனக்கு சிலுவை போட்டு விட்டாங்க. ஸோ போட்டு விட்டுட்டு என்னை வந்து உட்கார வச்சுருந்தாங்க. முதல் நலங்கு பார்த்திங்கன்னா எனக்கு என் மாமியார் தான் நலங்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபிஃப்த் மந்த் வளகாப்பு பார்த்திங்கன்னா நாங்கள் அந்தளவுக்கு ஒன்றும் கிராண்டாக வைக்கல. ஸோ சிம்பிளாக தான் வீட்டிலே தான் வச்சுருந்தோம். அக்கம் பக்கத்தில் இருந்த ஒரு அஞ்சு பேரை மட்டும் கூப்பிட்டு நலங்கு வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் ஏழாம் மாதம் வளகாப்பு பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வைப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒன்பதாம் மாதம் வளகாப்பு வந்து நம்ம வீட்டில் வைப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இவங்க தான் எங்கள் நாத்தனார். இவங்க தான் எனக்கு வந்து வளகாப்பு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ஊர்லேருந்து வந்ததுமே எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி எனக்கு சீக்கிரமாகவே நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஃபிஃப்த்து மந்த் வளகாப்புன்றது எல்லா பெண்களுக்குமே ஒரு மோஸ்ட் ப்ரெஷியஸான டைம் தான் சொல்லணும். ஸோ எனக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ என்னோடய பேபிக்கு ஃபஸ்ட்டு அவங்க babyshower பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நாள் இந்த ஒரு நாள்.
இது பல நாள் கண்ட சுகமே. தினமும் ஒரு கணம் இதை மறவாதெந்த மனமே. விழி பேசிடும் மொழிதான் இந்த உலகின் பொது மொழியே. பல ஆயிரம் கதை பேசிடும் உதவும் விழி வழியே.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தராக எனக்கு கண்டினியூவாக வளகாப்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக போச்சு இந்த டே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் நாத்தனார் வந்து எனக்கு அஞ்சு வகையான சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. புதினா சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், லெமன் சாதம், புளி சாதம்னு சொல்லிட்டு ஸோ அஞ்சு வகையான சாதம் வந்து எனக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. எல்லாமே டேஸ்ட் வந்து ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்பஸாக தயிர் சாதமும் தக்காளி சாதமும் ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்தவங்களுக்கெல்லாம் நலங்கு ஜாமான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் வந்து நலங்கு வச்சதுக்கப்புறமா அவங்களுக்கு நலங்கு ஜாமாவும் கொடுத்து விட்டுருந்தோம்.
தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் ஆரிராரோ ஆராரோ. தங்கக்கை வளை வைரக்கை வளை ஆரிராரோ ஆராரோ. இந்த நாளிலே வந்த ஞாபகம் எந்த நாளும் மாறாதோ. கண்கள் வீசிடும் பாஷையில் என்னவென்று கூறாதோ. தாய்மை வாழ்கென தூய செந்தமிழ் பாடி பாடுடாயோ.
நாள் இந்த ஒரு நாள் இதில் பல நாள் கண்ட சுகமே. தினம் ஒரு கணம் இதை மறவாதெந்த மனமே. விழி பேசிடும் மொழிதான் இந்த உலகின் பொது மொழியே. பல ஆயிரம் கதை பேசிடும் உதவும் விழி வழியே.
எனக்கு வளகாப்பு வைக்கிறத பார்த்ததும் எங்கள் நாத்தனார் குழந்தையும் வந்து அவங்களும் சேர் போட்டு உக்காந்துக்கிட்டாங்க. அவங்களுக்குமே பார்த்திங்கன்னா வளையல்லாம் குட்டி குட்டி வளையல் அவங்களுக்கு போட்டு விட்டுருந்தாங்க. ஸோ அவங்க சைஸில் வந்து வளையல் வச்சுருந்தாங்க. அதையுமே அவங்களுக்கு போட்டு விட்டதும் அவங்க செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க வேறு. எனக்கு வளையல் போடுறது பார்த்துமே அவங்களுக்குமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, பிளேட்டில் இருக்க வளையல்லாம் எடுத்து எனக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஃபைவ் மந்த்தும் பார்த்திங்கன்னா நான் வளகாப்பு வ்ளாக்ஸ் எதுவுமே போட்டிருக்க மாட்டேன். அஞ்சாவது மாதம் வளகாப்பு வச்சதுக்கப்புறமா கண்டினியூவாக வீடியோஸ் போடலான்னு நினச்சிட்டு தான் விட்டுட்டோம். ஸோ அதனாலேயே நாங்கள் வந்து நிறையா ரீல்ஸ்லாம் பண்ணாமலே விட்டோம். இதுக்கப்புறம் வந்து கண்டினியூவாக நம்ம வந்து ப்ரெக்னென்சி வ்ளாக்ஸ்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம். அண்ட் என்னோடய ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக அவர் தான் கவர் பண்ணி எடுத்தார். அவர் கொஞ்சம் கூட சலிப்பு காட்டாமல் எனக்காக ஃபுல்லாக ஃபோக்கஸ்டாக வந்து எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த அஞ்சு மாதமும் எனக்கு வந்து ரொம்ப உடம்பு நடுவில் சரியில்லாமல் போச்சு. ஸோ அதுலேயுமே வந்து என்னை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்ட அளவுக்கு கோல்ட் அண்ட் காஃப் அதிகமாக இருந்தது. அந்த டைம்லேயும் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருந்து எனக்கு ரொம்ப கேர் பண்ணி என்னை பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் இதே மாதிரி உங்களோட ஃபிஃப்த் மந்த் வளகாப்பு எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலில் நிறைய vlogsலாம் பார்க்கறதுக்கு மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபைனலி எனக்கு வந்து எல்லோரும் நலங்கு வச்சு முடிச்சிட்டாங்க. எல்லாருமே எனக்கு ஒரு ஒரு வெரைட்டி ரைஸஸ் வந்து ஊட்டி விட்டுருந்தாங்க. எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் பார்த்தீங்கன்னா நான் வளையல ஷேக் பண்ணாத அந்த குட்டி வந்து சேர்ந்து வளையல ஷேக் பண்ணி அவங்களுமே ஹாப்பி ஆகிட்டாங்க. வளகாப்பு முடிஞ்சதுமே எனக்கு ஆலங்கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆலங்கரைச்சதுமே எனக்கு வந்து ஆழம் எடுத்து முடித்ததும் குட்டி வாண்டஸ்க்கும் ஆழம் எடுத்தாங்க. இந்த நாள் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக அமைஞ்சிருந்தது.